வணக்கம், இது உங்கள் கிரீன் லீஃப் மருத்துவம்.
தாய்க்கங்க தாய்க்கங்க.
அவ்வளோதான், விட்டுரும் விட்டுரும்.
ஐயா
ஆ படுத்துங்க படுத்துங்க. ம், கை ஃப்ரீயாக இருக்கா?
ம்.
தாங்க சக்தி
ம் ம்
அம்மா அம்மா அம்மா
ஏன்னா ரொம்ப வலிக்கணுமா அப்படியாது?
அவ்வளோதான், லைட்டாக சூடு பண்ணால் போதும்.
ஏன்னா லைட்டாக சூடு பண்ணா போதுமாம்மா.
அம்மா ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவரே, ஐயோ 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 ஐயோ
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
ம், படுத்துருங்கப்பா, கொஞ்சம் நடக்கணும்ல.
ஐயா, ஆண்டோடா
காலை இழுக்காரன்னு பாருங்கண்ணே.
ஆண்டவரே
காலை அவராக உள்ளே இழுக்கணும்.
ஆண்டவரே ஆண்டவரே ஐயா,
ம் ம்
கொஞ்சம் பார்த்து அடிக்கையா ஐயா. ஏம்மா ஏம்மா ஏம்மா,
ம் கால் நீட்டுங்க.
ம், இன்னும் இந்த கால் இந்த கால்.
ம் ம்
ஆ,
பார்த்து அடிக்கையா. அம்மா ஆ ஆ
ம்
கால் எவ்வளோ ஆழம் மடக்கிட்டாங்க பத்தியலா?
ஆ
தலையை தடவி விடணும்.
மசாஜ் பண்ணி விட்டா.
சும்மா. ஆ ஆமாம், ப்ரெஷர் இருக்குல்ல,
ஐயா
ம்
ம்.
ஐயா அப்பா பாதுகாத்துக்குப்பா அப்பா
மண்டை வரைக்கும் போகும்.
அந்தா சோத்திரம்.
ஐயா ஐயா ஐயோ ஐயோ,
ம் அது எண்ணெய் எடுத்துகிட்டு வாங்க,
செத்துவதாக இருக்கு.
எண்ணெய் எடுத்துகிட்டு வாங்க. காலை நல்லா சர்க்குன்னு இழுக்கிறாரு,
ஆண்டவரே
ஆ
சீக்கிரத்தில் சரியாயிடும். அன்றைக்கி நான் எல்லாம் பண்ணிட்டு உட்கார வச்சுருவேன்.
ஆ
இப்போ ஸ்டெடியாக உட்கார வைக்கணும்.
ம்
என்ன, அப்போ கால்
ஏம்மா
சாயக்கூடாது, மண்டைக்கு போகணும்.
நரம்பு அதெல்லாம் வந்து மண்டைக்கு இப்படி உட்கார வச்சிங்கன்னா கடைசி வரைக்கும் அப்படி தான் உட்காரும்.
செக்காகி நின்றோம்.
ஐயா, பைய பார்த்து அடிக்கையா, அன்புக்கு பாத்திரமாவதே. ஆ ஆ
அவர் கை தூக்குவார்.
ம்.
ஆண்டவரே,
தலையை மட்டும் நீங்கள் தடவி விட்டோம். ஆ
உயிரோடு கைலாசம் பார்த்துட்டு அம்மா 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 ஏம்மா ஏம்மா ஐயா ஐயா ஐயா, நல்லா இருப்பியா? வாங்கக்கூடிய சக்தி இல்லையா? சென்னை வந்தாலும்
ம் கை தன்னால் வரும்.
கொஞ்சம் ஆ ஏ அம்மா ஏன் செல்லும் என் பாதுகாத்து ஐயா அப்படி
ஆ சரி சரி, ஒன்றும் செய்யலை, படுங்க படுங்க படுங்க.
என்ன தடையெல்லாம் பார்த்தேன், நீங்கள் சித்திரவதை பண்ணுது. அம்மா ஐயோ
கை தூக்குறாரா?
ம்.
அம்மா அம்மா அம்மா
கஷ்டமாக இருக்கும். நான் தான் கழிச்சு வந்தேனே, எடுக்க வரைக்கும் கஷ்டம் தான். மனசை கல்லாக்கிட்டு தான் செய்யணும்.
அம்மா அம்மா ஐயா
மண்டை மேலே தடவி விட்டுட்டு இருக்கேன். தலையணை வேணா வச்சுக்கோங்க, ஒரு போட்டு அடிக்கிறாரு. ஏன்னா உங்கள் அழகு தான், ஒன்றும் ஆகாது.
எங்கிட்ட இருந்தாலும் உயிர் போகலண்ணே.
ஆ இப்போ கை நல்லா ஃப்ரீயாக இருக்கும். கையை தூக்கி பாருங்க, கையை தூக்கி பாருங்க.
ஐயா
கையை தூக்கிட்டீங்கன்னா கம்பு வேண்டாம்.
ஆ
இந்த கையை, அந்த கையை, இந்த கையை.
இந்த கை அந்த கை
ஆ ஆ
ஆ ஆ அந்த தூக்குறாரு பாருங்க. தூக்குங்க மேலே, மேலே தூக்குனா கம்பு வேண்டாம்.
தூக்குங்க, மேலே தூக்குங்கப்பா.
ஆ தூக்குங்க,
ஆ ஆ
வந்துடும்.
அது என்ன சங்கமாக
அடிக்காமே
சங்கடப்பட்டு தான் செய்யணும். அப்புறம் என்ன பண்ண
அடிக்காமே பேடிச்சிட்டாவுடா வேண்டாம் சாப்பாஸ்
சரி, சில நேரத்தை பிடிச்சி கடிச்சு வச்சுருவாங்க, கொஞ்சம் பார்த்துக்கணுண்ணே.
ம்
என்ன
ஆ ஆ ஒன்றும் செய்யாது, ஒன்றும் செய்யாது.
ஆ ஆ இதை நீங்கள் மனதை தான் கொடுப்பேன்னு பார்த்தேனே,
சும்மா
சோத்திரம் ஏசப்பா, சோத்திரம் ஏசப்பா, சோத்திரம் ஏசப்பா, சோத்திரம் ஏசப்பா, சோத்திரம்
நீங்கள் சித்திரவதை பண்ணீங்களே. ஏசப்பா ஆ ஆ ஆ
அவ்வளோதான். கையா. ம்
சோத்திரம்
அம்மா
ம் ம் சரி, ரைட் ரைட் ரைட்டு.
அம்மா காப்பாதுவா
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவ்வளோதான். ம்
முதல் நாள் தான், ரெண்டாவது நாள்லாம் கம்மியாயிரும்.
நாளைக்கு வலி இருக்காது. அவர் பாட்டு கையை தூக்குவார், கை கால் தூக்குவார்.
அம்மா என்னை காப்பாற்றுங்கம்மா.
உங்களை காப்பாற்ற தான் அவ்வளோ பாடுபடுது. ஒன்றும் செய்யாது.
ம்.
ஐயோ என் உயிர் என் உயிரை எடுத்துடுங்கப்பா.
எப்படியாவது கொஞ்சம் தாங்கிக்கங்க, அப்புறம் என்ன செய்ய. ஐயோ, நீங்கள் எந்திரிக்கணும், எவ்வளோ சிரமப்படுது.
யாம்மா யாம்மா யாமா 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 யா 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 நல்லா இருக்கு
ம் கால் நீட்டிங்க, கால் நீட்டிங்க, அவ்வளோதான். ஒன்றும் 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 இல்லை, கால் நீட்டிங்க,
ஆ
ஐயா யா ஐயா
அவ்வளோதான் அவ்வளோதான். ஆ கால் நீட்டுங்க, இந்த கால் நீட்டுங்க, நல்லா நீட்டுங்க.
நல்லா ஆ அவ்வளோதான்.
நல்லா நீட்டினா பிடிக்க வேண்டிய வேலை. ஆ லைட்டாக சுருக்குங்க.
ஐயா
இந்த காலை சுருக்கிட்டிங்கன்னா ஒன்றும் தேவையில்லை.
தூக்குங்க.
அங்கே கா உள்ள ஆ உள்ளே நீங்கள் சுருக்குங்க, மேலே நீங்கள் சுருக்குங்க.
ஆ அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். மேலே நிற்க. ஆ ம் இன்னும் கொஞ்சம்
சுருக்கிட்டா ஒன்றும் தேவையில்லை. சுருக்குங்க
ஐயா
சுருக்கிடுங்க.
இன்னும் கொஞ்சம்,
ஐயா ம்
இன்னும் கொஞ்சம் சுருக்கிட்டா ஒன்றும் தேவையில்லை. இந்த காலை மட்டும் இழுத்துருங்க. இழுத்துட்டா ஒன்றுமே இல்லை.
மேலே நீங்கள் அப்படியே இந்த காலத்துக்கு மாதிரி தூக்குங்க, இந்த காலத்து மாதிரி மேலே தூக்குங்க.
இழுத்துட்டா விட்டுறலாம் அவனை. போதும் போதும். ஆ மேலே இழுத்து இழுத்துருங்க. ஆ ஆ இழுங்க இன்னும் கொஞ்சம்.
ஆ அப்படி வச்சுட்டிங்கன்னா நல்லாயிரும்.
சொல்லு எல்லாத்துக்கும் நல்லா இருக்கு. அடியேன் படுதப்பா. ஏமா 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 வரல. ஐயா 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 ஏசப்பா
ம் கால் நீட்டிங்க, கால் நீட்டிங்க, நீட்டிங்க, நீட்டிங்க. அவ்வளோதான் அவ்வளோதான். கால் நீட்டிங்க. ஆ ரைட்டு. ஒருத்தர் கொண்டாப்பா, போதும்.
ஏசப்பா
இன்னைக்கு இவ்வளோ போதும்.
நீங்கள் என்ன கேட்டீங்க?
ஆமாம், அந்த வரேன்.
ஐயா தேய்ச்சி தேய்ச்சா பாருங்க ஐயா.
ஆ அவ்வளோதான், ஒன்றும் ஆகாது. சரியா?
காரம்
நடக்க வச்சுறாரு, அதுக்கு
ஒரு இருந்தால் எடுத்துங்க.
ஐயா அம்மா
ஒரு ஸ்டூல் இருந்தால் எடுத்துங்க.
ஒரு ஸ்டூல் ஒரு ஸ்டூல் அது எடுமா நம்ம டைனிங் டேபிள் இல்லை.
ஐயா ஐயா என்னை பார்த்து ஐயா.
ம் என்ன பண்ணுறது, செஞ்சு தான் ஆகணும், வேறு வழி கத்துறது.
ம் ம்
கர்த்தருக்கு சோத்திரம்.
ம் காலை மடக்கி மடக்கி நீட்டலாம். இனிமே இந்த காலையும் மடக்கணும்.
ம்
இந்த கால் தானே மெயின். இதை இதை எடுங்க. ஆ தூக்குங்க. லைட்டாக நூலளவு வந்தாலும் போதும். ஆ விடுங்க, இழுங்க, இழுத்து பாருங்க.
எழுங்க எழுங்க.
ஆ ஆ அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடணும்.
ஆ அப்படிதான்
சரி போட்டுங்க போட்டுங்க, நீங்கள் போதும். வலி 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 இருக்கும்.
வலி இருக்குண்ணே.
கம்பு என்ன கம்பு லேசா. ஆ
ஆ ஐயா
ஆ
நாளைக்கு பண்ணுறதுக்கு வலி இருக்கும்.
ம்
குப்புறப்படுங்க குப்புறப்படுங்க. என்ன ஒன்றும் செய்யாதீங்க. அவருக்கு வந்து ஒத்துழைப்பே கொடுக்கக்கூடாது.
வா நம்ம நீங்கள் ஆ
இந்த இந்த ஒரு விஷயத்தில் வந்து பாவம் முடியும் பார்த்துறாதீங்க.
ம்.
என்ன இங்கே நிற்கி இங்கே நிற்கி ஏன்னா
ரைட்டு.
குப்பரை
இப்படி குப்புறப்படுங்க. இங்கே நீ திரும்புங்க. ம் இப்படி படுங்க.
கீழே விழுந்துடாத.
படுக்கட்டும். அந்த கையை மட்டும் அங்கே இழுத்துக்கலானே.
ம் இப்படி விழுங்க.
அந்த சைடு போய் அந்த கையை மட்டும் அங்கே இழுத்துக்கணும். இங்கே நீங்கள் குப்புறப்படுங்க.
ஆ அப்படி இழுத்து இழுத்து பண்ணுங்க. ம்
கால் தூக்கல.
அவரே தூக்கி போடுவார்.
ம்
போடலன்னா கட்டையை வச்சு அமுக்குனா தூக்கி போட்டுருவார்.
ம்
ஆ
ஆ
நீங்கள் படுங்க படுங்க.
இப்படி படுத்துக்கிட்டவ
ம் மொத்தம் கால் நீட்டுங்க.
ஆ காலை இழுத்துங்க.
ம் இங்கே இங்கே நீட்டுங்க.
இந்த பக்கம்
இங்கே இங்கே வெளியே நீட்டுங்க.
வெளியே.
ம் ஆஹா இந்த காலை இங்கே தூக்கி போடுங்க.
நல்லா குப்புறப்படுங்க.
இந்த கால் மட்டும்தான்.
மேலே தூக்குங்க. மேலே தூக்கி இந்த சைடு போடுங்க. ஆ குப்புறப்படுங்க குப்புறப்படுங்க.
ஆ அப்படி போடுங்க.
இல்லை இங்கேயும் பிறகு கம்பு போட வேண்டியிருக்கும்.
இப்போ குப்பரைப்படுங்கப்பா.
எப்படி போடணும்?
முதுகில் தான் போடணும். பிறகு
ஐயோ
இங்கே இங்கே வந்து குப்பரை படுக்க
வலி பயங்கரமாக இருக்கும். இந்த சைடெலாம் போட்டோம்னா டக்குன்னு குப்புறப்படுங்க.
ஏய்யா
டக்குன்னு குப்புறப்படுங்க.
இது எப்படி போடணும்? இந்த இதையா?
ம் குப்புறப்படுங்க. கையை அங்கே இழுங்க.
ஆ ஆ
அந்த கையை அங்கே இழுங்க. இழுத்து பாருங்க.
இந்த கையை இந்த கையை.
இந்த கை எங்கூடி இல்லைங்க மாமா.
ஆ
ம் அந்த கையை பிடிக்காதீங்க.
ஆ ஆ
இன்னும் அப்படி குப்பரை படுப்பாப்புல.
அந்த சைடு குப்புறப்படுத்திருப்பாரு, இந்த சைடு படுக்கணும்ல.
நான் என்ன மருந்து கொடுத்து தலைவர் பார்த்தேன். ஆ
ம்
சரி குப்புறப்படுங்கண்ணே. இந்த லைட்டாக முது முது உங்களை உட்கார வச்சுட்டு போகணும் தானே. ஆ ஆ கையை அப்படியே எடுங்க.
பத்து நாளில் சரியாக்கி விட்ருவாங்க.
ஆ இந்த எடுக்கையில இது மாதிரி எடுங்க எடுங்க.
பத்தே நாள் தான், கொஞ்சம் தாங்கிக்கங்க.
எடுங்க, க கையை எடுங்க. ஆ
ஆ இப்படி எடுக்க தெரியுது,
கையை
ஆ அந்த
வலிக்கத்தான் செய்யும்.
ஏ அம்மா அம்மா
ஆ.
ம் தலையை தூக்கிங்க.
அம்மா
தலையை தூக்கிங்க. இல்லை தலையை துரு தூக்கிட்டு போயிடுவேன்.
தலையை எங்க வைக்கணும்?
தலை நல்லா வைங்க.
தலைவாணி இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் அங்கே தள்ளி.
இன்னும் கொஞ்சம் அங்கே தள்ளி போடுங்க.
ஆ
ம் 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 அப்படி வைங்க. வச்சுட்டேலா?
ஐயா ஐயா எப்பா எப்பா ஐயா ஏ ஐயா
ம் ம்
ஐயா, அம்மா அம்மா யா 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 குறுக்கு யா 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 யா
ம்
இந்த இதை பிடிச்சிக்கிடுங்க,
மூச்சு பேரம யா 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 அம்மா அம்மா ஐயா இருக்கிற வாய் மணிக்கு ஆத்தா ஆத்தா
இதில் பிடிச்சிக்கிடுங்க, இதை
அம்மா அம்மா ஐயா ஏதோ சித்திரவதை ஏ காலை யாரோ வணங்குற மாதிரி இருக்கு.
இதில் பிடிச்சிக்கிடுங்க.
ஏசப்பா ஏமா ஆமா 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 ஐயா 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 ஐயோ
தாய்க்கங்க தாய்க்கங்க மாமா.
அவ்வளோதான் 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 அவ்வளோதான்.
மாமா தாய்க்கங்க கொஞ்சம்.
படுத்துங்க படுத்துங்க.
அம்மா ஐயா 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 அம்மா அம்மா
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான், ஒன்றும் கிடையாது.
ஐயா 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 வயிறு வலிக்கு. அம்மா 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 ஐயா ஐயா ஆ இதுக்கு ஆ ஆ ஆ ஆ ம் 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 ஐயா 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 ஐயா
இந்த காலை அப்படியே மேலே தூக்குங்க, நான் விட்டுருவேன். மேலே தூக்குங்க இந்த காலை, அந்த காலை அந்த காலை அந்த காலை மேலே தூக்குங்க தூக்குங்க தூக்குங்க. தூக்கிட்டீங்கன்னா விட்டுருவேன். தூக்குங்க தூக்குங்க. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தூக்குங்க தூக்குங்க. இன்னும் கொஞ்சம் தூக்குங்க.
இந்த வாய்.
யாரு?
ஐயா
ம் போதும் போதும்க்கா.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க சார், முழுசா கொஞ்சம் ஆபத்தா சார்.
ஏன்னா நாளைக்கு கயிறு போட்டு இருக்கையில் சரியாயிடும். இன்றைக்கி டெஸ்ட் பண்ணோம், கொஞ்சமாவது எடுத்து விடணுன்ட்டு எடுத்து விட்டேன்.
அம்மா
இப்போ என்ன அவருங்க
எப்பா
ஐயா
சுபா, மாமா கூப்பிடு.
இதை அப்படி கொண்டு வச்சுங்க, அப்படி போதும், அப்படி கொண்டு வச்சுங்க,
ம்
அப்படி கொண்டாங்க வச்சுங்க. ஆ அடுப்பில் வைக்கணும், அடுப்பில் வைக்க வேணாம்.
ம் அடுப்புலையா? எப்போ அடுப்பில் வைக்கணுங்க?
இப்போ இங்கே போதும்,
நாளைக்கு வச்சுக்கிடுங்க.
கூப்பிடுதாங்க.
நாளைக்கு. ஏன்னா ஏஞ்சி உட்கார வைக்கணும்னா.
ஐயா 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 ஐயா.
ம், ஏச்சி உட்காருங்க, ஏச்சி உட்காருங்க.
ஆ
எந்திரிச்சுக்காங்க.
தூக்குடா.
தூக்கவா?
தூக்கக்கூடாது,
வைத்தியர்
அதெல்லாம் இனிமே அந்த இது எல்லாம் ஆகாது.
நீங்கள் தான் எந்திரிக்கணும்.
வை வை வைத்தியர் வைத்தியர் கொண்டுட்டாரு.
நீங்களே ஏஞ்சிக்கணும். காலை கீழே போடுங்க முதல்ல, இங்கே காலை கீழே போடுங்க.
ஐயோப்பா ஐயோப்பா.
ஆ அப்படிதான் எந்திரிங்கப்பா.
ம், வாங்க.
எந்திரிச்சாதான் அவர் ஒன்றும் செய்ய முடியாது.
இந்த காலை இங்கே தள்ளுங்கண்ணே, அந்த காலை.
இந்த கால்
இந்த காலம் ஊனாத காலம்.
ஆ ஆ கொண்டு வாங்க, கொண்டு வாங்க. ஆ கொண்டு வாங்க, தள்ளுங்க.
என்ன வலிக்கிட்டு கிடக்கு.
இங்கே தள்ளுங்க, இங்கே இங்கே தள்ளுங்க.
ஆ ஆ
ஆ
வழுவுது.
வழுவுதா? ஆ ம் எந்திங்க, எந்திங்க, கையை நீட்டி எந்திங்க,
இப்போ இப்போ நீங்கள் இப்போ இந்த கையை ஒன்று எந்திங்க, உங்கள் இந்த கை வேலை தான், அதை ஒன்று எந்திங்க.
எப்பா.
எந்திங்க,
ஆ
எந்திங்கண்ணே, எந்திங்க.
வழுவுது. என்ன பட்டு
கம்பு கட்டுதுன்னா செட்டான்.
பக்கத்தில் வழுவுது.
ம் இப்போ ஏன்னா பின்னால் அவர் படுக்க எத்தனை மணி நேரம் ஆகுது? இல்லை எத்தனை மணி நேரம் ஆகுது? ரெண்டு மணி நேரம் ஆகுதுன்னா அவுத்து விட்ருங்கண்ணே. ஆ போதும், அவுத்து விட்டு நல்லா வெந்நீரை கொதிக்க வச்சு ஊற்றி விடுங்க அந்த கெட்டின இடங்கள்ல போகிறோம். ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே வேண்டாம். அப்புறம் நாளைக்கு நம்ம க நாளைக்கு ஒருக்கா கட்டி விட்டுக்கலாம். என்ன? ஆ முதுவலி மட்டும் ஊற்றினா போதும். ஆ அதை இது பண்ணிடுங்க. அப்புறம் வந்து அந்த இப்போ காலை அவனை நல்லா நிமிர்ந்து நிற்க சொல்லுங்க. இப்போ உடனே நிற்க மாட்டான், வலி தாங்க முடியாமல் நிற்பான். குளிச்சு முடிச்ச அப்புறம் நல்லா நிற்க வச்சு உட்கார வச்சு அந்த உட்கார்ந்தா சாய் தான் இல்லை அதெல்லாம் இருக்கா இல்லையாங்கிறத பாருங்கண்ணே. ஓகேண்ணே, ஓகே. ஆ
வெந்நி வச்சு ஊற்ற சொல்லி உடம்பு அவிஞ்சு
வேற அது கால் இப்படி போன கால்
அவ்வளோ ஹீட்டில் ஊற்றுனா ஒன்றும் செய்யாதோ.
அது திருக்கி எடுத்து பிடிச்சி கட்டி போட்டு வந்தேன். எல்லாம் அங்கே ஒன்று கட்டி போட்டுருக்கு.
கட்டி கட்டி
முத்துகிருஷ்ண பேரில் போய் போய் அவுத்து விடணும். அங்கே ஒரு ஆளை கட்டி போட்டு வந்தேன், கட்டி போட்டு வந்திருக்கேன்.
வந்து பெரியவரா எல்லாத்தையும் கட்டி போட்டு
நாங்கள் கூட வரட்டுமா? நாளையிலேருந்து உங்க கூட
இப்போ அதை அவுத்து விட்டுட்டு வீட்டுக்கு போனோம். இப்போ இந்த பையன் நான் போகணும் மூணு எப்படி ரெண்டு ஹவர் ஆகி போவோம்.
உங்களை கட்டி போட்டுறாம
ரொம்ப
யாரு
உங்களை கட்டி போட்டான்.
இல்லை இவர் இல்லை இவருக்கு இப்போ லேசாக அடக்கிட்டு இவர் சிரிச்சுட்டு இருக்காரு.
என்னன்னா ஒன்று அவர் கட்டி போட முடியாது.
இன்னும் நடக்கையில் பாரு என்ன பாடு போட வேண்டியிருக்கு, பெரிய பாடு. இது லேசான வேலைலாம் கிடையாது. மாடு மேய்க்கிற வேலையோட மோசமான வேலை. சாவாம காணும்.
கொஞ்சம் முரட்டு ஆகி தெரியாது.
முரட்டு வைத்தியம் பார்த்தா தான் சரியாகும். இந்த குரு ஜெராக்ஸ் வச்சிருந்தார்ல எனக்கு கிளப்பாரு கடையிற ரோட்டில்
குரு ஜெராக்ஸ்னா இவங்க தானே கண்ணாடி கடைக்கிட்ட.
அந்த எம்எல்ஏ எம்எல்ஏ எம்பியோட சொந்தக்காரங்க.
ஆ
அந்த பையன் ஒரு பையன் ஒரு பையன் நடந்தான் தெரியுமா? நடக்க முடியாது, உட்காரலாம் முடியாது. அந்த பையன் நான் தான் சரி பண்ணிவிட்டேன். அவர் அனுப்பின ஆள் தான் அந்த பையன்.
நல்ல கலக்கு போறாங்க.
ஏதோ பிடிச்சிக்க,
நல்ல கலருக்கு
நல்லா அந்த காலை போய் பக்கத்துல
காலை பிடிச்சிக்கிட்டு
ஓ மாத்தி
பிடிச்சிக்க அந்த காலை,
இந்த இந்த கால்
இந்த இந்த காலை பிடிச்சிக்கிட்டு
இந்த காலை தான்.
இந்த காலை ஆ
மேலே வைக்க விடாம.
ஆமா தூரம் வந்துட்டு.
ஐயா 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 ஐயா
ம், காலை நேரங்க. இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் காலை மடக்கணும்.
குறுக்கு
ஆ ஐயா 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 அம்மா
மடக்கிட்டீங்கன்னா போதும். என்ன இந்த கிடக்கு பத்தியா சுருண்டு கிடக்கு.
அந்த இடம் சுருண்டு கிடக்கு நரம்பு.
ஐயா
இந்த எப்படி படலாம் இருக்கு.
ஆ
அம்மா.
இந்த காலை மடக்குங்கண்ணே.
ஆ
கால் தூக்குங்க, மடக்குங்க.
காலை பின்னாடி மடக்குங்க.
ம் ம்
இந்த கால் இந்த கால் இந்த கால் இந்த கால் இந்த கால்
இந்த கால், இந்த காலை, இந்த காலை மடக்குங்க.
ம்
மடக்குனா அமுக்க வேண்டியதில்லை, இல்லைன்னா மடக்குனா அமுக்கணும்.
தூக்கினேன்.
ம் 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 ம்.
மடக்குங்க, சடக்குன்னு மடக்குங்க, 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 டக்குன்னு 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 மடக்குங்க. எல்லாம் குத்த வேண்டி இருக்கும்.
ஐயா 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 ஐயா
மடக்குங்க, மடக்குங்க.
சிரிப்பு வருது.
ஐயா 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 அம்மா மடக்கிறீங்க, ஏதாவது ஒரு மடக்கிறீங்க.
ம், மடக்குங்க, தூக்குங்க,
எனக்கு வர்றது இடது தெரிய மாட்டேங்குது ஆண்டவரே.
மடக்குங்க லைட்டா. இப்போ மடக்குங்க, மடக்குங்க,
ஆ ஆ ஆ ஆ ஏ சாப்பிடா ஐயா
தூக்குங்க, மடக்குங்க,
தாத்தா மடக்கலாம்,
எனக்கு
மடக்குங்க, மடக்குங்க, ஒன்றாவது.
மடங்குங்கப்பா,
ம்
மடக்குங்க.
தூக்குமா?
ம்
ஆ, மடக்குங்க, போட்டு மடக்குங்க.
அப்படி மடக்குங்கப்பா
இப்போ மடக்குங்க, தூக்குங்க,
ம் ம்
லேசா.
தூக்குங்க.
சைஸ் அந்த காலை விடு விடு.
ம்
ம்.
முன்னாடி எடுத்து போடுங்க.
ம் ம். அம்மா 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 அம்மையோ
ம்,
ம்
அம்மா அம்மா.
தூக்குங்க.
அம்மா ஐயா ஐயா.
இந்த காலை
ம் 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 ம்.
தெரியுதா எப்படி இருக்கணும்னு?
ம்
இதான் மெத்தடு.
ஏசப்பா
சரியா உருவாது. ஆ
ம்
ம்.
ஆமாம்,
ஏசப்பா
மெதுவாக மேலே இழுத்து அப்படி. நான் வேகமாக இருக்கேன், நீயும் வேகமாக இருக்காத, உனக்கு இழுக்க தெரியாது.
ஸ்தோத்திரம் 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 ஐயா
ஆ, அப்படிதான். ஆ ஆ அப்படி வச்சுரு.
ஸ்தோத்திரம் ஐயா
இது பெஞ்சாக்கு தள்ளி கையை வந்து மேலே தூக்கி போடுங்க. இப்போ இழுங்க. ஆ, ஏக்கா இழுக்கையில்
ஸ்தோத்திரம் ஐயா.
ம்
இந்த கால் இருக்கு பார்த்தீங்களா, இதை
பரிசுத்தரே
ம் ம்.
எப்படி பிடிச்சிக்கணும், சுத்த விடக்கூடாது.
பரிசுத்தரே
ஓ, அந்த ஆ முடி அப்படி மேலே.
ஆ, அந்த சுத்து பார்த்தீங்களா, அப்படி சுத்த விடக்கூடாது. ஆ
பரிசுத்தரே
ஆ.
ஆ ம், எழுமா, நீ வேகமாக எழுமா.
பரிசுத்தரே பரிசுத்தரே ஏசப்பா
இல்லை இங்கே பிடிச்சிக்கணும்.
சைஸு விழாம எங்களுக்கு பிடிச்சிட்டு போய்
ம் ஆ அப்படி பிடிச்சிக்க, சும்மா பிடிச்சிக்கணும். அவர் அவன் இழுப்பான், இழுமா இன்னும் மேலே வரைக்கும் வரும். மேலே போகணும், நட்டுக்கு போகணும். ம் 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 ஐம்பது எண்ணிக்கைண்ணே.
ஆ இப்போ இருந்து என்னட்டா
ம்
வச்சுட்டான்ட்டேன்.
யார் உங்கள் பேர்? பழைய என்ன பேர்? அப்படித்தான் சொல்லிக்கிட்டே இருக்கு.
ஏசையா ஆண்டவரே ஏசப்பா பரிசுத்தரே
ம் அப்படியே அப்படியே நிப்பாட்டு. என்னண்ணே இந்த வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்க, அவர் தான் தன்னால காலை தூக்கி போட்டு ஏறுறாரு.
எல்லாம் சரி, நான் போட்டா அது எப்படி வரலையா?
வாங்க வாங்க வாங்க, வரீங்களா?
அவன் இங்க பிடிக்க வேண்டியது.
பரிசுத்தர்
சரி, அப்போ பைப்பில் அங்கே வச்சுட்டு போகிறேன்.
ஆ
அதையும் நான் சமைக்க
பரிசுத்தரே
இதாங்க பைப். அப்போ
நான் இங்கே தான் அவங்க வீட்டில் வந்து அவருக்கு பார்த்துட்டு இருக்கேன்.
பரிசுத்தரே பரிசுத்தரே
ஆமாம். என்னண்ணே எங்கே அங்கே வரீங்களோ?
பரிசுத்தரே பரிசுத்தரே
வீட்டுக்கு வரணும்னா வாங்க, வந்து போங்க. வாங்கம்மா.
பரிசுத்தரே ஐயா
சரி சரி சரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா ஏதோ அவர் தான் நல்ல ஓரளவுக்கு சரி, ஒரு ஒரு பத்து இருபது நாள் சரியாயிடும்.
ஐயா
இந்த அன்னைக்கு அவர் தான் காலை தூக்கி போட்டு அப்படியே அவங்க வீட்டை மாட்ட பேசி பாருங்க.
ஐயா
அவரே தூக்கி கட்டில மேலே தூக்கி போ கட்டில் தூக்கி போடுறாரு. கைத்தை தொங்கணுமா? தொங்க விட்டாச்சே.
சோத்திரம் சோத்திரம் ஐயா.
சரி சரி. இல்லை இல்லை, கையில் இப்பதான் கைத்தை தொங்க விட்டுருக்கு, இழுத்துக்கிட்டு இருக்காப்ல. ஐயோ ஐயோ, இவர் எப்பண்டா கைத்தில் தொங்க விடுவேன். யாரு?
யாரு?
இவர் ஃப்ரெண்டு தான், இவரோட ஃப்ரெண்டு. டக்குன்னு கட்டி தொங்க விடுவேன்றார்.
முப்பத்தி ஏழு
கிண்டலுக்கு அவர் தான் வந்து சொன்னார், கொஞ்சம் பாருங்க நல்ல மனுஷன், எந்த கெட்ட பழக்கம் கிடையாது, அப்படி இப்படின்னு கேட்கிறாங்க.
ஆ யாரு நம்ம
எல்லாருமே பேசுறாங்க உங்களை பற்றி. தண்ணியில் அடிக்க முடியாதாங்க,
ஆ
ஒரு பழக்கம் கிடையாது. பரவாயில்லையா, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இப்போ காலை இழுத்து மடக்கி பாருங்க, மடக்க வரோம். காலை மடக்குங்க, கால் அந்த கால் என்னமா சொன்னாங்க?
மாமா காலை மடக்குங்க. அந்த கால்.
ஆ, மடக்குங்க மடக்குங்க. டபக்குன்னு இழுங்க இழுங்க.
ம் ம்
வரும் வரும். ஆ, இழுங்க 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 இழுங்க.
ம் ம் ம்.
நல்லா இழுங்க, நல்லா இழுங்க.
இந்த காலை எதுக்கு? இந்த காலை இழுங்க.
இழுங்க இழுங்க.
என்ன பிடிச்சிருக்கலையா?
இந்த காலை, இந்த காலை
இந்த
ம், இந்த கால்.
இழுங்க.
காலை
ஆ, இழுங்க இழுங்க. காலை இழுங்க.
அதை இழுங்க, மடங்க.
இல்லையா?
இழுங்க, காலை இழுக்கணும்.
ஆ, காலை கொஞ்சம்.
இல்லையா?
ஆ,
இப்படி செய்யுங்க.
அதேதான். மடக்குங்க, காலை மடக்கணும்.
ஆ,
இந்த காலை
மடக்குங்க, முட்டியை மடக்குங்க.
ஆ,
முட்டையை அப்படி மடக்குவோம்ல,
இந்த மடக்குறீங்கள,
ஆமா.
அப்படி செய்யுங்க மாமா.
இதை மாதிரி அதை மடக்குங்க, அதை மடக்குங்க.
ஆ
ரெண்டு காலம் சேர்த்து மடக்குங்க.
செய்யுங்க செய்யுங்க.
ஃப்ரீயாக விடுமா அப்புறம் மடக்க முடியும். ஆ, அதையும் இழுங்க, இதையும் இழுங்க,
ஆ ம்
இந்த காலை
இழுங்க
ஆ
இழுங்க இழுங்க.
இழுங்க.
ம்.
வரணும் வரணும், வந்தா தான்.
கட்டு இருந்தாங்க.
இந்த கட்டையை எடுங்க, கட்டையை வச்சிருங்க. எடுங்க எடுங்க எடுங்க. காலை மடக்குங்க, காலை மடக்குங்க.
ஏசப்பா, ஆண்டவரே, ஏசப்பா,
மடக்குங்க மடக்குங்க. ஆ, அதுதான்.
மடக்கியாச்சு.
பரிசுத்தரே, ஐயா, நான் வணக்கிறேன் ஐயா.
ம், ஆ, இல்லடி இல்லடி. கரெக்டாக நரம்பு இதாகும். ம், சரிம்மா.
மறுபடியும் ஐம்பதா பேசி மட்டும்.
ம், மெதுவாக எழுங்கண்ணே. இதை பிடிச்சி இதோ வச்சோ.
ஆமா.
ஏன் அப்படின்னு
ஏசப்பா, பரிசுத்தரே, நீ ஒருவரே ஏசப்பா.
அப்படியே அப்படியே கீழே வைங்க. அப்படியே நின்னு, அப்படியே கீழே வச்சு. ஆ, கீழே வச்சு. ஆ, அப்படி.
இந்த காலை இருக்கிறதா அப்படி இல்லை.
ஏனே இந்த கால் நீட்டிங்க, இது ஒன்றும் செய்யணும்.
கால் நீட்டுங்க.
அப்படி. ஆ, அசால்ட்டாக எந்திக்க முடியுதா? அசால்ட்டாக எந்திக்க முடியுதுல்ல?
ம் ம் ம்.
நிற்க முடியுதுல்ல? கையை தூக்குங்க லைட்டாக. கையை ஆ தூக்குங்க.
இடது இடது ஐயா.
முந்தைய விட எப்படியும் அசைச்சு அசைச்சு தூக்குங்க. ஆ, வருதுல்ல? கை வருதா?
ம் ம்.
நல்லா கை வருதா? ஆ, ரைட்டு. கீழே போட்டுக்குங்க. அப்படியே உட்காருங்க. ஆ, அப்படியே ஒத்த கையிலே இதை பிடிச்சி நடந்துருவீங்களா?
ஆ,
நடந்துருவீங்களா?
பிடிச்சிக்கிட்டா?
ஆ, நடங்க.
ஆ, நடக்கலாம். எதை பிடிச்சிக்கிட்டு கிடக்க?
டோரை பிடிச்சிக்கங்க.
சோறு கையோட வந்துடக்கூடாது. அந்த
நீ எடுடே, இந்தா இப்படி வச்சு எடுங்க. நடக்கணும்ண்ணே.
ம்
எந்திங்க எந்திங்க. முந்தைய மாதிரி திணறாமல் நடக்கணும்ண்ணே. ஆ, நடங்க நடங்க.
ம்.
எடுத்து வைங்க. ஆ, வைங்க.